OH cinema நேயர்களுக்கு வணக்கம். ஓடிடி சினிமால இன்னைக்கு நம்ம பேச போற படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகி இருக்கிற the best mother in the world அப்படிங்கிற ஒரு பிரசிலியன் மூவி. தென் அமெரிக்க நாட்டு படம் அது. IMDb ரேட்டிங்ல ஒரு 7.4. நல்ல படங்க அது. என்னன்னா சிம்பிள் ஸ்டோரிங்க, பெண்மையின் பெருமையை விளக்கக்கூடிய ஒரு படம். அந்த அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒன்று, சின்ன ஒரு 10 வயசு பொண்ணு ஒன்று, ஒரு 6 வயசுல பையன் ஒருத்தன். இந்த அம்மாவுடைய பார்ட்னர் ஒருத்தன், அவன் வந்து குடிகார பையன். பார்ட்னர்னா புருஷன் கிடையாது தான், பார்ட்னர்னு நான் சொல்றேன், புருஷன் கிடையாது. ஸோ அங்கே கலாச்சாரம், அந்த ஒரு கலாச்சாரம், இந்த ரெண்டு பசங்களோட இருப்பாங்க. அவன் வந்து குடிகாரன், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, பொம்பளையை போட்டு டார்ச்சர் பண்றது, எப்பெல்லாம் செக்ஸுக்கு ஒத்துக்கலையோ போட்டு அடிச்சு முகத்தை உடைக்கிறது, டிப்பிக்கல் குடிகார பையன் அவன். இந்த அம்மா வந்து ஓப்பனிங் சீனில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும். நம்ம போலீஸ்காரங்க அந்த பொம்பளை கேட்கும், கம்ப்ளைண்ட் கொடுத்தா உள்ள தூக்கி வச்சிடும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும். என்ன காரணம், இது மாதிரி தான் கூப்பிடும் போதெல்லாம் செக்ஸ் கூடலாம் அடிப்பான், இல்லைன்னா குடிச்சிட்டு வந்து வைகால உடைப்பான் அப்படின்னு சொல்லணும். இந்த அம்மா யாருன்னா அந்த குப்பை பொறுக்கிற இடத்துல இருக்கிறாங்க. அதுல இருந்து வர அலுமினியம் அந்த கேன்லாம் விற்று இந்த பசங்களை காப்பாத்துறது. நம்ம ஊர்ல அந்த காலத்துல கைவண்டி ரிக்ஷா இருக்கும், கையிலே எடுத்துட்டு போவாங்க. ரிக்ஷா வந்து மெரிச்சின்னு போற மாதிரி கைவண்டி இருக்கும். அந்த வண்டியில குப்பையெல்லாம் போட்டுட்டு அந்த அலுமினியம் பிரிக்கிறது, கண்ணாடி பிரிக்கிறது, அதை வச்சு வித்து காசாக்கி ரெண்டு பசங்களை காப்பாற்றும். வாழ்க்கையின் விளிம்பு நிலை பெண் அந்த ஒத்த பொம்பளை இந்த குடியாரங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து ரெண்டு பிள்ளைங்களை வந்து அந்த வண்டியில ஏத்திக்கிட்டு கையில வண்டி குப்பை போடுற வண்டியில ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு அந்த நகரத்தினுடைய வீதிகள்ல வலிச்சின்னு ஓடும் பாருங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்காக அவன்கிட்ட சொல்லாமலாம் ரெண்டு பசங்களை கூட்டின்னு வந்துடும். பிள்ளைங்களுக்கும் தெரியக்கூடாது. அப்ப என்ன பண்ண தெரியுமா, நம்ம ஒரு ஜாலியா ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்களை ஏமாத்தி நம்ம இங்க போகலாம் அங்க போகலாம்னு சொல்லி அட்வென்ச்சர் மாதிரி கூட்டின்னு போறது, இருக்கிற காசை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ரோட்ல படுக்கிறது. கண்ணு கலங்குங்க படம். அந்த பொம்பளை அது வந்து அப்படி ஒரு ஆக்ரோஷமா இருக்குங்க. அந்த பொம்பளை ஒரு கொஞ்சம் டார்க் ஸ்கின் லேடி, பிரம்மாண்டம் ஆஜானுபாகுவா இருக்கும். பட் அந்த அம்மா வந்து அந்த புருஷங்கிட்ட பயந்துகிட்டு அவன் அடி உதையை தாங்க முடியாம அந்த குழந்தைங்களுக்காக போராடும் பாருங்க. குப்பை பொறுக்கிற பொம்பளை தெய்வமே. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே தவிக்கும். அந்த பொம்பளை அப்படி பேய்த்தனமா வேலை செய்யும். அது என்ன ஒரு சீன் ஒன்று வரும், என்னன்னா அந்த குப்பை யார்டில் போயிட்டு குப்பையெல்லாம் எடுத்து அலுமினியத்தெல்லாம் பிரிக்கும். அந்த beer tin, Coca Cola tin, Pepsi tin இதெல்லாம் பிரிச்சு அது ஒரு ரேட்டு, அட்டையெல்லாம் விற்றா ஒரு ரேட்டு, தனியாக பிரித்து போயிட்டே இருக்கும். வெயிட்டு போடுவாங்க. வெயிட்டு போட்டு இவ்வளோ காசு வந்துட்டு காசு கொடுப்பாங்க. அந்த 100 200 வச்சுக்கிட்டு அந்த பசங்களுக்கு தேவையான வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஸ்டேஜில் அந்த லேடி ஒருத்தி கூப்பிட்டா, வெயிட்டு போட்டு உள்ளே போமா இங்கே வா அப்படின்னுவான். கிட்ட காதில் சொல்லும், பின்னாடி பேண்ட்டுக்கு பின்னாடி பாரு லீக் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பீரியட்ஸ் வந்துருக்கும், அது கூட தெரியாது.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க பாக்குறதுக்கு. அதுக்கு கூட அந்த அம்மா அதுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அதுக்கு வந்து வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், பசங்களை போய் காப்பாற்றணும், இது ஒன்னா மனசுல இது ஒண்ணுதான் குறிக்கோளா இருக்கும். அது கூட அங்க போயிட்டு அப்புறம் சொன்ன உடனே உள்ள போயிட்டு பர்சனல் ரூம்ல போயிட்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இன்னர் அப்படி வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு திருப்பி போய் குப்பை எடுக்க போவோம். ஆக்சுவலாக அதெல்லாம் பார்க்கும்போது பெண்கள் எவ்வளோ பெரிய விஷயன்றது இந்த படத்தை பார்த்தா தெரியும். The best mother in the world தான் படத்தினோட டைட்டில். அந்த ஊர் பிரசிலியன் டைட்டில் வேற மாதிரி இருக்கும், இங்கிலீஷ்ல அதுதான் டைட்டில். படத்தினுடைய கிளைமேக்ஸ்ல அந்த பொண்ணு சொல்லும், 10 வயசு பொண்ணு, அம்மா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கர் சொல்லு, அடிப்பார் வருவாரு, ஆனா ஒண்ணு சொல்லட்டுமாமா, நீதாம்மா அவரோட ஸ்ட்ராங்கர்ன்னும். அடடா, அதை அப்படியே கட்டி பிடிச்சிக்கும் அந்த அம்மா குழந்தைய. ஃபேக்ட் அது. அவர் என்னம்மா அந்த ஆள் பெரிய ஸ்ட்ராங், நீதாம்மா ஸ்ட்ராங்கர், நீதாம்மா பெஸ்ட் மதர் இந்த வேர்ல்டுன்னு கட்டி பிடிக்கும் போது நம்மளாம் கண்ணு கலங்கிடும். அப்படி போராடுங்க அந்த பொம்பளை தன் இது மாதிரி அந்த பொம்பளை வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். உலகம் முழுக்க பெண்கள், பெரும்பாலான பெண்கள் இந்த அபியூசிவ் கணவர்களால், அபியூசிவ் பார்ட்னர்களால் அடித்து துன்புறுத்தப்படும் போது அதெல்லாம் மீறி இந்த பொம்பளைங்க ஜெயிக்கிறது யாருக்காக தெரியுங்களா? அந்த பிள்ளைங்களுக்காக தான். படத்தை அவ்வளோ அழகா எடுத்திருப்பாங்க அந்த அம்மா. ஐயோ, அதுல பியூட்டி பாருங்க நீங்க. அந்த பொம்பளைங்களுக்கே உண்டான சில விஷயங்கள், என்னதான் அடிச்சாலும் குதிச்சாலும் அந்த புருஷன் மேலேயோ அந்த பார்ட்னர் மேலேயோ இருக்க அந்த லவ் அதுங்களுக்கு போய் தொலையாது. இந்த அம்மா அங்கிருந்து தப்பிச்சு வந்துக்கிட்டு வேற ஒரு சொந்தக்காரன் வீட்டுல இருக்கும். இவன் எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு வந்து அப்படியே ஒன்னா விட்டுட்டு போயிட்டே, நானா என்ன லவ் பண்ணலையா, நீ உண்மையா சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த சொந்தக்காரன் போய் காம்ப்ரமைஸ் பேசுவோம் வந்து. அப்போ என் வெளியில இந்த அம்மா பயந்து கதவு சாத்திங்க டாய்லெட்ல போயிட்டு, புருஷங்க நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை அவங்க கூட்டு வச்சுப்பாங்க. இந்த அம்மா டாய்லெட்டுக்கு போயிடும், உள்ள கதவு சாத்திங்க, நீ வெளியில வா நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு பெட்ரூம்ல உட்காந்துட்டு இருப்பான். இந்த பொம்பளை புருஷங்காரன் ஒரு வாரம் காணாம தேடி வந்துட்டானேன்றதுக்காக அங்க உட்காந்துனுங்க அப்படி யோசிச்சுட்டு கண் மை வச்சுக்கோ, லிப்ஸ்டிக் போட்டுக்கோ, புருஷனை பார்க்குறோம், கொஞ்சம் ஒழுங்கா இருக்கணும், அன்பா இருக்கணும். அதான் அந்த பெண்கள் வந்து அந்த அன்புல அடிமையா இருக்கிறதுனால தான் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கிற மாதிரி அவன் சத்தியம் பண்ணுவான், இனிமேல குடிக்க மாட்டேன்னுவான். சொன்ன அரை மணி நேரத்துல ஃபுல்லா சரக்கை போட்டு அந்த பொம்பளை டார்ச்சர் பண்றது. குடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்க ஆம்பளை வேற, குடிச்சதுக்கு அப்புறம் ஆம்பளை வேற. இது தினந்தோறும் நடக்கிற விஷயங்கிறது நம்ம ஊர்லயே பாக்குறோம். பெண்கள் படுற கஷ்டங்கள் நம்ம கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம். அதுக்கான எக்ஸாம்பிள் இந்த படங்க. குடிகார கணவன்களால் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், அதனால பாதிக்கப்படக்கூடிய பிள்ளைகள், குடிக்கிற கணவன் அவங்கெல்லாம் பார்க்கணும் இந்த படத்தை. நம்ம குஷி நம்ம பெண்கள் எப்படி டார்ச்சர் பண்றாங்க இந்த படத்தை பாருங்க. பொம்பளை படுற அவஸ்தைகள்லாம் கண்ணில் தண்ணி வர வைக்கும். ரோட்ல போய் தங்கும் குழந்தைகள் குளிக்காம இருக்கும் குழந்தை மாதிரி ஒரே நாத்தடிக்குதுமான்னும். அங்க பப்ளிக்ல வந்து ஆர்டிஷியன் ஊட்டு மாட்டு இருக்கும் இல்லையா, வாட்டர் இதெல்லாம் வர, அங்க போய் போலீஸ்ல பர்மிஷன் கேட்டு அந்த குழந்தைங்களை குளிக்க வைக்கிறது. சும்மாவே ஏமாத்த குழந்தைங்களை நம்ம அட்வென்ச்சர் ட்ரிப் போறோம் வாங்க தைரியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, தனியா போய் அழறது. ஐயோ சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு நான் சொல்றது கொஞ்சம் தான்.
நீங்கள் படத்தை பாருங்க, கண்ணு கலங்க உங்களுக்கு. ஆனால் அந்த பொம்பளை அவ்வளோ தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. அது அந்த தைரியம் மட்டும் நம்ம வீட்டு, நம்ம ஊர் பொம்பளைங்களுக்கு, நம்ம நாட்டில் இருக்க பொம்பளைங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த குடிகாரவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையை வாழலாம். அது மாதிரி வாழ்க்கையில் தனியாக குழந்தைகளுக்காக வாழ்ந்து ஜெயித்த எத்தனையோ பெண்கள் எனக்கு தெரியும். அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட் வைக்கிற படம் தான் இந்த படம். மிஸ் பண்ணாம பாருங்க. The best mother in the world நெட்ஃபிளிக்ஸ்ல வந்திருக்கு. குடும்பத்தோட எல்லாருமே பாருங்க. குடிக்கிறவன், குடிக்காதவன், குழந்தைங்க, பாதிக்கப்பட்டவங்க, பாதிக்கப்படாதவங்க எல்லாருமே குடும்பத்தோட உட்காந்து பார்க்க வேண்டிய படம். Don't miss it. நம்ம வீட்டில் வளர்ற ஆம்பளை பிள்ளைங்களுக்கு, சின்ன பசங்க இந்த படத்தை நம்ம சொல்லணும். நாளைக்கு அவன் வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் பொம்பளையை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமா இந்த படம் இருக்குன்றதுல டவுட்டே கிடையாது. Don't miss this movie, the best mother in the world நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னொரு படத்தோட ரிவ்யூ சந்திக்கிறேன். Till then, see you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.